ஹாய் கைஸ் நண்பா, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பா. ஸோ அன்பு பெருக, மகிழ்ச்சியோட நோய் நொடி நீங்கள் எல்லாரும் முயற்சி செய்யுங்க, எல்லாரையும் வாழ வைத்து வாழுங்க. என் அன்பு பாசத்தோட உங்கள் வசமாக என் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பா. ஸோ தெரிஞ்சவங்களுக்கு, தெரியாதவங்களுக்கு, உங்களுடைய உறவினர்கள் அண்ட் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் நம்மளுடைய ஆப்பை எடுத்து சொல்லி அவங்களுக்கு புரிய வச்சு இந்த ஒரு ஐடியை வந்து க்ரியேட் பண்ணி கொடுங்க நண்பா.
ஃபேமிலி.
ஸோ நீங்கள் எல்லோரும் அந்த ஒரு ஆப்பு மூலிமா நிறைய பேர் வந்து சம்பாதிக்கட்டும், நீங்களும் அதை ஒரு எடுத்து சொல்லுங்கள். ஸோ புதுசாக யாருன்னா இந்த ஒரு ஆப்பில் ஜாயின் பண்ணணுன்னா நம்மளுடைய யூடியூப் சேனல் கீழவே பார்த்தோன்னா வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுத்துருக்கேன் நண்பா. ஸோ அந்த ஒரு லிங்க்கை நீங்கள் கிளிக் பண்ணி ஸோ டெலகிராமில் ஜாயின் பண்ணி அந்த ஆப்பை பற்றி டீட்டெயில்ஸ் கலெக்ட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து இந்த ஒரு ஆப்பை வந்து ஜாயின் பண்ணி நீங்களும் சம்பாதிச்சு ஏர்ன் பண்ணிக்கிங்க நண்பா.
இப்படி சேனலை வாட்ச் பண்ணுறவங்களுக்கு தெரியும் நண்பா. ஸோ இந்த ஒரு ஆப்பு மூலிமா எப்படி சம்பாதிக்கணும், என்ன ஏது, என்ன ஒர்க் பண்ணணும், அந்த விளம்பரம் பார்த்து எப்படி சம்பாதிக்கணும் நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். இருந்தாலும் மற்ற சோசியல் மீடியாவில் எல்லாத்துலேயும் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி இந்த ஒரு ஆப்பில் ஒர்க் பண்ணுறவங்களுக்கு தெரியும். சப்போஸ் நீங்கள் யாருன்னா புதுசாக நீங்கள் பார்க்குறீங்கன்னா ஸோ எப்படி ஒர்க் பண்ணணும்னு ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். ஸோ அதை செக் பண்ணி டீட்டெயில்ஸ் பார்த்துட்டு ஆஃப்டர் வந்து டெலகிராமில் ஜாயின் பண்ணி ஆல்ரெடி சொன்ன மாதிரி அந்த ஒரு ஆப்பில் வந்து நீங்களும் ஒர்க் பண்ணிக்கிங்க நண்பா. ஸோ முடிஞ்ச அளவுக்கு இந்த ஆப்பில் ஒர்க் பண்ணுறவங்க மற்றவங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு வந்து பொங்கலுக்கு ஒரு கிஃப்டாகவே எடுத்து சொல்லி அவங்களுக்கு வந்து ஜாயின் பண்ணி விடுங்க நண்பா. ஸோ இதுதான் இந்த ஒரு வீடியோவில் வந்து உங்களுக்கு கருத்தாக சொல்லியிருக்கேன்.
வீடியோவில் தான் நண்பா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுத்துருங்க அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கிங்க நண்பா. ஸோ நீங்கள் கொடுக்குற சப்போர்ட்டில் தான் நம்மளுடைய சேனல் அடுத்தடுத்து க்ரோ ஆகிறதுக்கு நிறையவே சான்சஸ் இருக்குது நண்பா. ஸோ ஒன்ஸ் அகெயின் எல்லாருக்கும் ஹாப்பி பொங்கல் நல்வாழ்த்துக்கள் நண்பா. டாடா பாய் பாய் சி நண்பா, பாய்.